வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருந்துங்க கிழக்க சூளக்கல்லுக்கு அடுத்தது ஆதியூரில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. அதாவது 2.5 ஏக்கராங்க. அருமையான மரமுங்க. காப்பெல்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 வயசு 14 வயசு தான் இருக்குங்க மரத்துக்கு. 2.5 ஏக்கரா, ஏக்கரா 75 லட்ச ரூபா கேட்குறாருங்க. இது பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி போரு வசதி எதுவும் இல்லைங்க. ஒரு வருடத்துக்கு தண்ணி விட்டு தந்துடுவார். ஒரு வருஷத்துக்கு தண்ணி விட்டு தந்துடுவார். அதுக்குள்ளே நம்ம ஏற்படுத்திக்கணுங்க. 75 ரூபாயிலேருந்து கீழே நெகாசிபிள் ஆகுங்க. அருமையான தோப்புங்க. நல்லா காப்பில் இருக்குது. பியூர் செம்மண்ணுங்க. செம்மண் காடு. காப்பெல்லாம் ஜம்முன்னு இருக்குதுங்க. மரமெல்லாம் யாருக்கும் பிடிக்கும். வயசும் கம்மி. ஏக்கரா 75 லட்சம் தான் சொல்கிறாங்க. 75 லட்சத்துலேருந்து நம்ம பேசலாமுங்க கீழே. பூமி பாருங்க, அருமையாக இருக்குது. உங்களுக்கு கன்னி மூலை இழுத்த மாதிரி வாஸ்துக்கு வந்துடுங்க பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். காட்டுக்காரரே சொல்கிறாருங்க, ரொம்ப அதிக விலை சொல்லி கம்மி பண்ணல, 75 ரூபா சொல்கிறேன், கம்மி பண்ணி கொடுக்கலாங்கிறாருங்க. ஒரு 65 ரூபா ரேஞ்சுக்கு நடக்குங்கிறாங்க. 70 to 65 ரேஞ்சுக்கு நடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமி நல்லா இருக்குதுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். நல்ல ஐட்டம். ஏரியா பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா தானுங்க. நீங்கள் ஒரு 500 அடி போர் போட்டால் போதுங்க, தண்ணி மாடாது நல்லா தண்ணியே கிடைக்கும். காப்பெல்லாம் மரம் நீங்கள் பார்த்தா யாருக்கும் பிடிக்குங்க. தேங்காய் போட்டும் கூட நல்ல காப்பில் இருக்குதுங்க எல்லாமே.
அதெல்லாம் நாங்கள் நினைக்கிறது இல்லை. நாங்கள் நினைக்கவே இல்லை. மறந்து போகிறாங்க. நம்ம தலையாகி.
நம்ம பிடிச்சி பேசியில் அந்த ஒரு வருடத்துக்கு உண்டான தண்ணியை நம்ம டாக்குமெண்ட் எழுதி வாங்கிக்கலாமுங்க. ஒரு வருஷத்துக்கு தண்ணி விட்டு கொடுத்துருவாங்க. நம்ம அந்த ஒரு வருஷத்துக்கு நம்ம பாய்ச்சிக்கலாமுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாமுங்க.
உங்களுக்கு இபி லைனெல்லாம் பக்கத்துலேயே இருக்குதுங்க, எடுத்துக்கலாம். உங்களுக்கு தடம்னு பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாத தடமுங்க. நீட்டாக போய் நீட்டாக வந்துக்கலாமுங்க. உங்களுக்கு பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சு நீங்கள் குடியிருக்கிறனாலும் குடியிருக்கலாமுங்க. பக்கத்துக்குள்ள வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். சொல்லும் விலை 75, நெகோசியபிள் ஆகும். நன்றி.